அனைவருக்கும் வணக்கம். 2024வது ஆண்டிற்கான அட்சய திருதியை மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இந்த வீடியோவில் அட்சய திருதியுடைய சிறப்பு, அட்சய திருதியை ஏன் இவ்வளவு சிறப்பு பெற்றது, அட்சய திருதியை அன்றைக்கு என்ன பொருட்களை வாங்க வேண்டும், என்ன பொருட்களை வாங்கக்கூடாது, அந்த அட்சய திருதியை பூஜையை எவ்வாறு கொண்டாடுவது என்பதை போன்ற மிக சூட்சமமான விஷயங்கள் அனைத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக காணலாம். அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோ முழுவதாக பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த அட்சய திருதிக்குள்ளான சூட்சமம் நமக்கு புரிய வரும். சும்மா வெறுமனே அட்சய திருதி அன்னைக்கு ஒரு பொருள் வாங்கிட்டால் அந்த பொருள் சேர்ந்துருமானா சேராது. அந்த சூட்சமத்தை நாம் அறிந்து கொண்டால் மட்டுமே அந்த வளர்ச்சியை நாம் பெற முடியும். முதலில் அட்சய திருதியை என்றால் என்ன என்று பார்த்தால், அட்சயம் என்றால் அழிவற்றது, வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. அதாவது இந்த மாதம் வரக்கூடிய திருதியையானது, வளர்பிறை திருதியையானது அட்சய திருதியையாக கொண்டாடப்படுகிறது. அதாவது இந்த சித்திரை மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அட்சய திருதியை எப்படி கொண்டாடுவது, என்ன பொருள் வாங்குவது அப்படின்னா, பொதுவாக சொல்லுவோம் தங்கம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொருட்களை வாங்குவதற்கு மட்டுமான திருதியை அல்ல, தான தர்மங்கள் செய்வதற்கான திருதியையும் கூட. தான தர்மங்களை செய்யும் பொழுது அந்த தான தர்மங்கள் வளரும். அந்த தான தர்மங்களை நாம் செய்வதற்கான பொருள்களும் நமக்கு வளரும் என்பதுதான் இந்த அட்சய திருதியுடைய அடிப்படை. சரி, இப்போ அட்சய திருதியில் என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா, தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், மற்ற எல்லா பொருட்களுமே வாங்கலாம். நல்ல பொருட்கள், சுப செலவுகள் அனைத்தும் செய்யலாம். நிலபுலன்கள், வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், நகைகள், ஆடைகள், அணிகலன்கள் எல்லாமே வாங்கலாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்று எல்லாமே வாங்கலாம். பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் இந்த அட்சய திருதியை அன்று ஸ்கூல் ஃபீஸ் கட்டி அந்த புத்தகங்களெல்லாம் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். இதெல்லாம் செய்யலாம். நல்ல காரியங்கள் அனைத்துமே செய்யலாம் இந்த அட்சய திருதி அன்று. இதிலும் இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால், வாங்க இயலாதவர்கள் சில பொருட்களை, தங்கத்திற்கு நிகரான சில பொருட்களை வாங்க முடியும். ஆனால் சாதாரணமான விலையில் வாங்கக்கூடிய பொருட்கள் தங்கம் வாங்குவதை விட சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயறு வகைகள், உப்பு, மஞ்சள், இது போன்ற பொருட்களை வாங்கலாம். பயிர் வகைகள்னால் இந்த தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, இது போன்ற பயிர் வகைகளை வாங்கலாம். இதெல்லாம் வாங்கும்போது நமக்கு தங்கம் வாங்கியதற்கு நிகரான பலனை கொடுக்கும். இது எல்லாத்த விட மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது. குபேரனுக்கு சங்கநிதி, பதுமநிதி என்று இருவர் இருபக்கம் இருப்பார்கள்.
இந்த அட்சய திருதியன்று யார் சங்கும் தாமரை புஷ்பமும் வாங்குகிறார்களோ அவர்களுக்கு குபேரனுடைய பரிபூரணமான அருளும் ஆசையும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வலம்புரி சங்கு அல்லது இடம்புரி சங்கு எது வேண்டுமென்றாலும் வாங்கலாம். அதே போன்று கண்டிப்பாக தாமரை பூ வாங்க வேண்டும். நீங்கள் சங்கு வாங்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக தாமரை பூ வாங்குங்கள். வாங்கினால் நிச்சயமாக சொல்கிறேன், குபேரனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அப்போது இந்த பொருட்களை வாங்கிறது மட்டும்தானா அப்படின்னா, இந்த பொருட்களை வாங்கிறது மட்டும் கிடையாதுங்க. பிறருக்கு தானம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், ஆடைகளை தானமாக கொடுக்கலாம், அல்லது என்ன தானம் வேண்டுமென்றாலும் செய்யலாம். பிறருக்கு மருத்துவ உதவிகள் செய்யலாம். என்ன தானம் வேண்டுமென்றாலும் இந்த அட்சய திருதியை நன்னாளில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்று செய்யக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாளில் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வளர்ந்து கொண்டே போகும். அதனால் அசுபமான செயல்களை தவிர்ப்பது நல்லது. ஏன் இந்த அசுபமான செயல்களை தவிர்க்க வேண்டும்னா, இது வளரக்கூடியது. அட்சய திருதி என்பது அழிவற்ற வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. அதனால் அசுப செயல்களை செய்வதை தவிர்ப்பது நலம். நல்ல செயல்களை, சுப செலவுகளை, சுப செயல்களை செய்வது நன்மை பயக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த அட்சய திருதியில் பொருட்களை வாங்குகிறோம். பொருட்களை வாங்குறது மட்டும் இல்லை, பூஜை செய்யணும். அட்சய திருதியில் எப்படி பூஜை செய்வது, யாருக்கு பூஜை செய்வது அப்படின்னு பார்த்தா, மகாலட்சுமிக்கும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கும் குபேரருக்கும் பூஜை செய்வது நலம். இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் என்னென்ன பொருட்களெல்லாம் வாங்குகிறீர்களோ அந்த பொருட்களை எல்லாம் இந்த சுவாமி முன், இந்த மகாலட்சுமி முன்னால், ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் முன்னால் அல்லது குபேரர் முன்னால், உங்கள் வீட்டில் இந்த 3 தெய்வங்களுடைய எந்த படம் இருந்தாலும் சரி வைத்து அவர்களுக்கு முன்னால் இந்த பொருட்களை, வாங்கிய பொருட்கள் அனைத்தையும் வைத்து பூஜிக்க வேண்டும். அப்போது இப்போ மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா, தண்ணீர் தேவை. தண்ணீர் ரொம்ப தேவை. எந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையோ அந்த பொருட்களையும் வைத்து பூஜித்தால் அடுத்த ஆண்டுக்குள் உங்களுக்கு அது சர்ப்ளஸாக, உபரியாக வந்துவிடும். அதாவது அதிகமாக வந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் எல்லாரும் நிறைகுடம் நீர் வைத்து, நிறைய ஒரு சின்ன செம்பாக இருக்கலாம் அல்லது குடமாக இருக்கலாம், நிறை குடம் நீர் வைத்து பூஜை செய்யுங்கள். நிச்சயமாக அடுத்த ஆண்டிற்குள் நமக்கு இந்த தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சனையெல்லாம் தீரும். அது மட்டுமல்ல, இந்த பூஜையை செய்யும் பொழுது எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று இந்த அட்சய திருதியை வருவதால் இந்த பூஜையை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, மகாலட்சுமியாக இருந்தால் மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ, வெண்மையான மலர்கள் அல்லது இது செந்தாமரை புஷ்பம் இவற்றை சார்த்தி வெள்ளி கிண்ணத்தில் என்றால் வெள்ளி கிண்ணத்தில், இல்லை என்றால் ஏதோ ஒரு பாத்திரத்தில் வெள்ளையாக ஒரு பாயசம், சர்க்கரை பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது கல்கண்டு சேர்த்த பால் இவற்றை நெய்வேத்தியம் செய்து அந்த நம்ம அட்சய திருதி அன்னைக்கு வாங்கிய பொருட்களை எல்லாம் வைத்து பூஜிப்பது நலம். ஸ்வர்ணாகர்ஷண பைரவராக இருந்தால் பைரவருக்கு பொதுவாக மல்லிகைப்பூ அணிவிக்கும் வழக்கம் கிடையாது. அதனால் மல்லிகைப்பூவை தவிர்த்து வெண்மையான பூக்கள் அல்லது மஞ்சள் நிற பூக்களை அணிவித்து பூஜை செய்யலாம். இது மிக மிக சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த அட்சய திருதியை இந்த வருடம் எப்பொழுது பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா, மகாலட்சுமியானவள் சந்திரனுடைய சோதரியாக சிறப்பிக்கப்படுபவள், சந்திர சோதரி என்று சொல்வார்கள். அப்போது இந்த மகாலட்சுமியுடைய இந்த பூஜையை நீங்கள் இந்த பொருட்களை வாங்குவது இந்த வருடம் வெள்ளிக்கிழமையில் 8 to 9 மணிக்குள் பொருட்களை வாங்கலாம், அல்லது 10 to 11 மணிக்குள் இருக்கக்கூடிய குருஹோரையில் வாங்கலாம். அதுவும் குறிப்பாக காலையில் 8 to 9 மணிக்குள்ளே வாங்குறது மிக மிக சிறப்பு. என்ன காரணம் என்றால், அந்த ரோகிணி நட்சத்திரம் வருகிறது. இந்த வருடம் அட்சய திருதி என்று ரோகிணி நட்சத்திரம் வருகிறது. இந்த ரோகிணி நட்சத்திரம் பகல் 1 மணி வரை இருக்கிறது. அதனால் இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திர ஹோரையில் வாங்குவது மிக சிறப்பு. ஏனென்றால் சந்திரனுக்கு ரோகிணி என்பவள் மிக மிக பிரியமான மனைவி என்று சொல்வார்கள். அப்போது இந்த நேரத்தில் வாங்கி பொருட்களை மாலை நேரத்தில் வரக்கூடிய சந்திரஹோரையில் இந்த பொருட்களை அனைத்தையும் மகாலட்சுமி தாயார் முன் வைத்து பூஜிப்பது மிக மிக சிறப்பு. இந்த அட்சய திருதியை நாளில் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், வாங்கக்கூடிய பொருட்கள் என்று அனைத்துமே மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் தயவு செய்து மக்கள் அனைவரும் நல்ல சுபமான செலவுகளை செய்து சுபமான பொருட்களை வாங்கி இந்த மகாலட்சுமி அன்னையின் முன் வைத்து பூஜித்து அனைத்து பேர்களையும் பெற வேண்டும். நிச்சயமாக கண்டிப்பாக இயன்றவரை தங்கம் வாங்குங்கள், உப்பு தாமரைப்பூ வாங்குங்கள். அழியாது வளர்கின்ற அட்சய திருதியைப் போல மக்கள் அனைவரும் மகாலட்சுமி தாயாரின் பேரருளை பெற்று அனைத்து வளங்களையும் பெற்று வாழ வேண்டும்.